என் இனிய உடன்பிறப்புகளே, காலை வணக்கம். நான் உங்கள் சித்துராஜ், லைட் ஆப்ல எடிட்டர், மைசூர். உறவுகளே, வாய்தா போட்டா செலவு தொகை நீங்க கேட்கலாம். அதான் மாடல் போட்டிருக்கிறேன் பாருங்க. பெரும்பாலும் யாருமே கேட்கறதில்ல. வாய்தான்னா சரி உனக்கு கையெழுத்து கும்பிட்டு வந்துடுறீங்க. நீங்க இப்போ கேட்கணும், நான் வந்து போற செலவுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், சட்டத்துல இடம் இருக்குது. அதான் பெரும்பாலும் கேட்கறது இல்லை. அதே மாதிரி நான் ஒரு இந்த மாடல் போட்டு சிஆர்பிசி மாடலும் போட்டிருக்கிறேன். தயவு செஞ்சு பாருங்க. உங்க உற்றா உறவினர் நண்பர்களை இதை சொல்லுங்க. நீங்க சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டா, பேசிக்காக சட்டம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க ஃபைட் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நான் ஒரு பொய்யான வழக்கில் வந்து மைசூர் ஜெயிலில் இருந்தேன். அந்த ஜெயிலில் வந்து நான் வீட்டுக்கு போகும்போது ரிட்டர்ன் பணம் இல்லை. இப்போ ஜெயிலுக்கிட்ட கேட்டேன், அவங்ககிட்ட மேனுவல் கேட் இருக்குது. ஒரு கைதி உள்ளேருந்து அவர் ரிலீஸ் ஆகி அவங்க ஜெயிலேருந்து வெளியே போகிறோன்னா அவங்க பணம் கொடுக்கணும், அவனுக்கு போகிறது பஸ் செலவுலாம் கொடுக்கணும் கூட சட்டம் இருக்குது. இது யாருக்குமே சட்டம் தெரிஞ்சுக்கல. இனிமேல் தயவு செஞ்சு நண்பர்களே, நீங்க வாய்தான் போடும்போது அங்கேயே ஒரு பெட்டிஷன் எழுதி மேஜிஸ்ட்ரேட் கொடுங்க, நேரடியாக கொடுங்க. உங்க வழக்கறிஞர் வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் இதுக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நேராக மேஜிஸ்ட்ரேட் ஐயாட்ட கொடுக்கலாம். அங்கே கீழே எம்சி கிளர்க் உட்காந்துருப்பாரு, அவங்ககிட்ட ஒரு கொடுக்கலாம். உடனே கொடுத்த உடனே உங்களுக்கு பணம் கொடுத்து கையெழுத்து போட்டு நீங்க வாங்கிக்கலாம். இது பெரும்பாலும் யாருக்கும் தெரியல, யாரும் கேட்கறதில்ல. இந்த சட்ட விழிப்புணர்வு பத்திரிகை நான் நடத்திட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு இதை வந்து போட்டிருக்கிறேன். இதை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்க. உங்க உற்றா உறவினர் நண்பர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கூட, லா ஸ்டூடெண்ட்ஸும் கூட இதை ஃபார்வேர்டு பண்ணுங்க. இது இம்பார்ட்டன்ட் ஒரு சைட்டேஷன் இது. நான் உங்கள் லைட் ஆப்ல எடிட்டர் சித்துராஜ், மைசூர்.